லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2222வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் 771வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே 71வது பாசுரம் இது. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்விழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லறம் வைந்தமிழ இலக்கியம் பாரணசாரம் பரதமை பஞ்சுக்கானதும் குறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ற கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. 771வது பாசுரம். வானோர் அளவும் முது முன்னீர் வளர்ந்த காலம் வலி உருவில் மீனாய் வந்து வியந்து உய்யக் கொண்ட தன் தாமரை கண்ணன் ஆனா வருவி ஆனான் ஆயன் ஆனா உருவின் ஆண் ஆயன் அவனை எம்மா விளை வயலுள் காணார் புறவில் கண்ணபுரத்தடியேன் கண்டு கொண்டேனே. பெருமாளை எங்கே பார்த்தேன் என்று சொல்லுகிறார். விளைச்சல் மிக்க நிலங்கள் நிறைந்த அழகிய பரந்த விளைவு மிக்க வயல்களை உடையதும் காடுகள் அடர்ந்த காடுகள் உடையதுமான திருக்கண்ணபுரத்திலே அடியேன் கண்டு கொண்டேன். யாரை? முன்னொரு காலத்திலே பிரளய காலத்திலே வானம் வளவும் கடல் பொங்கிற்றான். பூமிக்கு கரையாக கடல் இருக்க வேண்டி இருக்க அது கடல் பொங்கியது என்று எழுதுகிறார் ஒரு ஆச்சாரியன். அப்படி பெரிய அளவிலே பொங்கிய கடலிலே அந்த கடலை அடக்கும்படியாக ஒரு மீனாக அவதாரம் செய்தாராம் பெருமாள். பெரும் மீனுடைய செதில் இருக்கிறதல்லவா, அது இரு பறவையினுடைய இறக்கை போல அந்த ஒரு செதிலே அந்த பெரிய பொங்கிய கடலினுடைய வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருந்தது என்று சொல்கிறார். அப்படி வியக்கத்தக்க மீனுருவிலே வந்தவன். இந்த எட்டாம் திருமொழியிலே வரக்கூடிய எட்டாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழி பாசுரங்கள் தசாவதாரங்களை குறிக்கக்கூடிய பாசுரங்களாக அமைந்துள்ளதாக பெரியவர்கள் சொல்லுகிறார். இந்த அப்படி உருவெடுத்தவன் முன்னொரு காலத்தில் அயக்ரீவன் என்கிற அசுரன் வேதங்களை பிரம்மாவிடமிருந்து திருடி கொண்டு போக அவன் அந்த பெரிய கடலுக்குள் சென்று மறைய அந்த கடலை கடைந்து அவனை கொன்றான் பெருமாள் என்ற அயக்ரீவ அவதாரத்தை பற்றி, அயக்ரீவன் என்கிற அசுரனை கொன்றதை பற்றி பேசுகிறார். அவனே குறையில்லாத மனித உறவிலே கிருஷ்ணனாக அவதாரம் செய்தான். அவன் இருக்கிற இடம் இந்த திருக்கண்ணபுரம் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கடலானது தேவர்கள் எல்லை அளவுக்கும் ஒரு காலத்திலே மிகவும் உயரமாக பறந்து வடிந்திருந்ததாம். அப்போது அதை அடக்குகிற வகமாக மீனாக அவதரித்தவர். எல்லோரும் ஆச்சரியப்படிபடி எல்லோரையும் பிழைக்க வைத்தவர். இதற்கு ஒரு புராண குறிப்பை சொல்கிறார். சத்தியவிரதன் என்கிற மன்னன் தவம் இருக்கிறான், பிரளய காலம் வரப்போகிறது என்று. அப்போது அவன் கையிலே ஒரு மீன் அகப்படுகிறது. அந்த மீனை கொண்டு போய் தன்னுடைய ஜலபாத்திரத்திலே விடுகிறான். அது உடனே வளர்கிறது. பிறகு அவன் வேறொரு பாத்திரத்திற்கு மாற்றுகிறான். அந்த பாத்திரம் அளவிற்கு வளர்கிறது. பிறகு பிறிதொரு பாத்திரத்திலே மாற்றுகிறான். அந்த பாத்திரம் அளவுக்கு வளர்கிறது. இப்படி வளர்ந்து கொண்டே போக அது ஒரு குளத்திலே விட குளமளவு வர, ஏரியில் விட ஏரியையும் மிஞ்ச, ஆற்றிலை விட ஆறை விட அதிகமாக இருக்க, பின்னர் கடலிலே சேர்க்கிறான் அந்த மீனை. அந்த மீனானது பெரிய உருவம் எடுத்த அந்த மீனானது பூலோகத்தில் இருக்கக்கூடியவர்களை ரட்சித்தது என்று புராண குறிப்பு அது. அப்படிப்பட்ட பெரிய மீனாக எடுத்தவர். அப்படி வலி உருவின் என்றால் பெரியவாச்சான்களுடைய வியாக்கியானம் என்னால் கடல் வெள்ளத்தை தன்னுடைய ஒரு செலுவிலே அடக்கவல்ல மத்சியமாய் வந்தது என்பதாம். செலு என்பது மீனினுடைய உட்புறத்திலே உள்ள முள் செதில் என்று அழைக்கப்படும். அப்படி அந்த மீனுடைய செதிலானது மீனுக்கு சிறகு போன்றது. ஒரு யோசனை தூரம் இருக்கக்கூடிய கடலுக்கு என்றால் அது ஒரு யோசனை தூரம் பறந்து விழுந்ததுதான் இத மீன். 1000 யோசனை தூரமும் பல பல யோசனை உயரமும் இருந்த பெரிய மீனாக வந்து வேதங்களை அபகரித்து சென்ற அயக்ரீவன் என்கிற அசுரனை கொன்றது அந்த மீன். அவனே கண்ணனாய் அவதாரம் செய்தான். அப்படி அவதாரம் செய்த கண்ணனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் இருந்து இங்கே வாழுகிற ஊர் இந்த திருக்கண்ணபுரம் என்று சொல்லுகிறார். கந்தபுராணத்திலே உபதேச கண்டத்திலே இது வருகிறது. மான யோசனை அளவழி மெய்யுரு வாய்ந்த மீனமாயின் நெடுங்கடற் பறவையின் வீழ்ந்து காண வெந்திரை கருங்கடல் அலற எழ கலக்கி போன வாழெயிற்ற அசுரனை தடவுறும் புகுந்து என்று கந்தபுராணத்திலே உபதேச காண்டத்திலே பெருமானுடைய மிகப்பெரிய உருவமான மச்சவதார உருவத்தை சொல்லுகிறார்கள். மிக பல யோஜனை நீளமும் அதற்கேற்ற பருமனும் வாய்ந்த பெருமீனாக இருந்து அப்படி கடல் வெள்ளத்திலே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த அசுரனை கொன்றது. எனவே இது வலியுருவின் மீனா என்று சொல்லுகிறார் திருமங்கை ஆழ்வார் இந்த பாசுரத்தில் அப்படி மச்சாவதாரத்தை பற்றி குறிப்பிட்டு பின்னன் குறையொன்றுமில்லாத கோவிந்தனாய் திகழ்ந்த கண்ணனுடைய அவதாரத்தை சொல்லி அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த அழகான விளைநிலங்களும் அடர்ந்த காடுகளும் நிறைந்த கண்ணபுரத்துக்குள் இருக்கிறான், அவனை நான் கண்டு கொண்டேன் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். வானோர் அளவும் முது முன்னீர் வளர்ந்த காலம், வலி உருவில் மீனாய் வந்து வியந்து உய்யக் கொண்ட தன் தாமரை கண்ணன், ஆனா உருவினால் ஆயன் அவனை எம்மா விளைவயலுள் காணார் புறவில் கண்ணபுரத்தடியேன் கண்டு கொண்டேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேசுபாவாத் கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.